ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நம்ம எல்லாருமே அமரன் திரைப்படத்துடைய முகுந்த் வரதராஜனுடைய பல அவருடைய அந்த சாதனைகள், அவரை பற்றி அந்த படத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் பல முகுந்த் வரதராஜன்கள் இறந்து கொண்டு தான் இருக்காங்க. நம்ம நாட்டிற்காக, நம்ம நாட்டிற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக தங்கள் உயிரையும் அவங்க வந்து பொருட்படுத்தாது நம்ம நாட்டிற்காக எல்லையில கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு வீரர் தான் தற்போது நம்ம தமிழக இராணுவ வீரர் வந்து தன்னுடைய உயிரை வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. ராஜஸ்தானில் பணியில் இருந்த தமிழகத்தைச் சேர்ந்த இராணுவ வீரர் முத்து வீர மரணம் அடைந்தார். தேனியைச் சேர்ந்த இராணுவ வீரர் முத்துவின் உடல் தனி விமானம் மூலம் அரசு மரியாதையோடு மதுரை கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாம அதாவது இதே மாதிரி பல இராணுவ வீரர்கள் தமிழகம் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க பல இராணுவ வீரர்கள் நம்ம நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்து நம்ம நாட்டின் பாதுகாப்பை உறுதி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க அந்த எல்லையில இருந்து தங்களுடைய உயிரை கொடுத்து நம்மளை பாதுகாப்பதனால தான் நம்ம இங்கே ஏசி ரூம்லையும் ஜாலியாக ஊர் சுற்றிட்டும் சினிமா பார்த்துட்டும் என்டர்டைன்மெண்ட்டாக வாழ்ந்துட்டு இருக்கோம், சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இராணுவ வீரர்கள் மட்டும் இல்லைன்னா நம்ம இந்த அளவுக்கு இங்கே சந்தோஷமாக வாழ முடியுமா? அங்கங்கே குண்டு வெடிக்கும், அங்கங்கே தீவிரவாத செயல் ஈடுபடும். ஆனால் இது எல்லாத்தையுமே முறியடித்து இராணுவ வீரர்கள் அவங்களுடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அர்ப்பணிப்பை வந்து நம்மளுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உயிரையும் மதிக்காத அவங்க வந்து நம்மளுக்காக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம இப்போ ஒரு நிமிடம் வந்து ஒரு அமைதி ம மௌனஞ்சலி செலுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இழந்த தமிழக இராணுவ வீரர் முத்து அவர்களுக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். நம்ம நாட்டிற்காக அவர் வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காரு. அவருடைய புகழ் வந்து என்றைக்குமே மறையாது. இது மாதிரி பல இராணுவ வீரர்கள் உயிரை விட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த திருமுருகன் காந்தி போல அயோக்கிய நாய்கள் எல்லாம் தமிழக இராணுவ வீரர்களை, அதாவது இப்போ முகுந்த் அவர்களை வந்து போர் குற்றவாளின்னு சொல்லி அதை நம்ம இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தியிருக்கான். இவனையெல்லாம் உள்ள தூக்கி போடாமல் வெளில எப்படி தான் நடமாட விட்டுருக்காங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. தயவு செஞ்சு இந்த திருமுருகன் காந்தியெல்லாம் எங்கே ரோட்டில் பார்த்தாலும் அவரிடம் கேளுங்கள், இது மாதிரி நீ எல்லாம் தமிழனா, நீ எல்லாம் இந்தியனா, நீ எல்லாம் எதுக்குடா நாட்டில் இருக்குன்னு கேளுங்க. கண்டிப்பாக வாயால் மட்டும் கேளுங்க, கையால் கேட்டுறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.